விலங்குகள் பட்டியலில் சேர்க்கக்கூடிய ஒரு உயிரினத்தை வந்து ஜல்லிக்கட்டில் விட்றீங்க, மாட்டை வந்து துன்புறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் வந்து சமீப காலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு முன்னாடி. அதையுமே நம்ம போராடி மீட்டெடுத்து கொண்டு வந்து இது எங்கள் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம்னு சொல்லி கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டி வச்சோம். சரி, இப்படி பண்ணால் தானே நீங்கள் நிப்பாட்டுவீங்க, அது உருவாகிற இடத்தையே நம்ம தடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நிப்பாட்டுவீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவை தயவு செஞ்சு யாரும் அரசியல் சார்ந்த ஒரு வீடியோ பதிவாக பார்க்க வேண்டாம். அதாவது ஒரு கட்சியை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், அதை வளர்த்து விட முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி யாரும் யோசிக்க வேண்டாம். நம்ம போனது ஒரு மூவாயிரம் மாடுகளை ஒரே இடத்துல பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பும், இந்த மாடுகளை இதோட வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஒத்துழைப்பையும் கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து போயிருந்தோம். என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மாடு அப்படின்றது அதுக்கு தேவை புல். அது எங்கே கிடைக்கும்? காடுகளில் தான் அதுக்கு வந்து புல் கிடைக்கும். விவசாயம் வந்து கீழே பண்ணாங்க அப்படின்னா, அதாவது பூமியில் விவசாயம் வந்து ரொம்ப இயல்பான ஒன்று. விவசாயத்துக்கு தான் நம்ம மாட்டையுமே பயன்படுத்துகிறோம். அப்படி நமக்கு தேவையான விவசாயத்தை பயன்படுத்திக்கும் பொழுது மாடுகளுக்கு தேவையான சாப்பாடு பக்கத்தில் இருக்க புல்லை தான் மேயணும். அது காட்டுக்கு போனால் தான் அதுக்கு புல் கிடைக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் மாடுகள் ஒவ்வொரு வகையான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை அனுசரித்து தான் வந்து அது வந்து வாழும். அதாவது அதை டிபெண்ட் பண்ணி தான் அது வந்து வாழும். அப்படின்னு பார்க்கும் பொழுது மலை மாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மலையை நம்பி தான் இருக்குது ஒவ்வொரு ஏரியாலையும். அதாவது இப்போ நம்ம ஏரியா நாட்டு மாடு, புதுக்கோட்டை மாடு அப்படின்னா அது வீதிகளாலையும் ஒரு ஊருக்குள்ளே தெரியும். அப்படி காட்டுகளில் பிடிச்சி கட்டி போடுவோம், வீட்டில் தீனி வைப்போம், சரியாக போச்சு. அதே காட்டு மாடு அப்படின்னா ஃபாரஸ்ட் காடுகளில் சும்மா அப்படி பொதுவான வெளிகளில் ஒரு விவசாயம் பண்ணாத ஒரு காடுகளுக்குள்ளே மேய்ஞ்சி தெரியும். அது அது வந்து அந்த ஏரியாவுக்கு அடாப்ட் ஆன மாடு, அந்த ஏரியாவில் அப்படி தான் இருக்கும். அதே மலை மாடுகள், மலை பிரதேசங்கள் அதிகமாக உள்ள ஏரியாவில் இருக்கக்கூடிய மாடுகள் அதை மலையில் தான் மேயும். அதுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. அதை கீழே இறக்கி நீங்கள் மேய்க்கணும், மலையில் ஏற்றக்கூடாது அப்படின்னா அது இறந்து போயிடும். அது இறக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தான் நம்ம வந்து தள்ளுவோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இந்த மாடுகளுக்கு தானாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அது மலையில் தனக்கு ஒரு ஒரு நோய் வருது, ஒரு முடியாமல் ஒரு காய்ச்சலோ ஃபீவர் ஏதோ ஒன்று வருது அப்படின்னா அதுக்கு எதை த சாப்பிட்டா அதுக்கு சரியாகுமோ அதை போய் அந்த மாடு சாப்பிட்டு அதை சரி பண்ணிக்கும். அதே மாதிரி அது போட்டிருக்க கன்றுக்குட்டிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது எதை சாப்பிட்டா அந்த கன்றுக்குட்டிக்கு சரியாகுமோ அந்த அந்த தீவனத்தை போய் அதை வந்து சாப்பிட்டுக்கும். அந்த புல்லு செடியை போய் தின்னுக்கும். அது அதை வந்து நம்ம தடுத்துட்டோம், நீ போகக்கூடாது, நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அடித்து பிடிச்சி கீழே இறக்கி விட்டோம் அப்படின்னா கல்லையும் மண்ணையும் தின்னுக்கிட்டு அது எத்தனை நாள் வாழ முடியும்? அதோட நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி அதுக்கு வளரும்? அதோட சூழ்நிலையை நம்ம மாற்றி இதை தடுத்தோம் அப்படின்னா அந்த உயிரினம் அழிவோட விளிம்புக்கு தான் போய் நிற்கும், அழிவைத்தான் போய் நிற்கும். அதை தான் இப்போவுமே வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் கூட ஒரு வீடியோ பதிவு வந்து பண்ணியிருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. அந்த வீடியோட லிங்க்கை நான் கமெண்ட்டில் வந்து பேஸ்ட் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது மலை மாடுகள் எப்படி இறந்துக்கிட்டு இருக்குது, அந்த கன்றுகள் ஏன் இறக்குது அப்படிங்கிற பற்றின ஒரு தெளிவான விளக்கம் வந்து ஒரு வீடியோ பதிவில் கொடுத்துருக்காரு. அதையுமே வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அதனால் தயவு செஞ்சு நண்பர்கள் எல்லாரும் வந்து விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறீங்க அப்படின்னும் பொழுது அது உருவாகக்கூடிய இடம் சேஃப்டியாக இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து காளை கிடைக்கும். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை நண்பா. கிடமாடு அவன் எங்கேயோ போட்டு மேய்க்கிறான், அது எப்படியோ போகுது, அது எனக்கு தேவையில்லை. எனக்கு நான் வீட்டில் மாடு வச்சுருக்கேன், என் வீட்டில் பசு மாடு இருக்குது, நான் கன்று ப்ரீட் பண்ணி எடுத்துக்குவேன், எனக்கு மாடு கிடச்சிரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த இந்த ஒரு இனம் இருந்துச்சு அப்படிங்கிறதே நம்ம புக்கில் பார்த்து தான் நம்ம குழந்தைகளோ பேர பிள்ளைகளோ வந்து பார்ப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுரும். ஒவ்வொரு உயிரினமும் எந்த இடத்த சார்ந்து அது வாழுதோ அந்த இடத்த அதுக்கே காப்பாற்றி கொடுக்க வேண்டியது. நம்ம வாழும் பொழுது அதோட இடத்த அதுக்கு காப்பாற்றி வச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகிறது தான் நம்மளுடைய பண்பாக வந்து இருக்கணும். அதுக்கு எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். எப்போதுமே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசுனதில்லை, அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து நம்ம பேசுனதில்லை. இந்த விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாடுகளை ஆடுகளை வந்து ஒரு இடத்துல பார்க்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு கிடை மாடுகள் அப்படின்னாலே அதுகளை பார்க்கவே முடியலை. எங்கேயாவது ஒரு பத்து மாடு ஐம்பது மாடு இப்படி தான் பார்க்க முடியுது. ஒரு மூவாயிரம் மாடுகளை ஒரே இடத்துல பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா, இதில் போய் கண்ணால் பார்த்துட்டோமே, நல்லா இருக்கே மாடுகளெல்லாம், ஓ இப்படியெல்லாம் மாடுகள் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த வகை இந்த மாடுகள் வந்து புலிகுளம் பிரீடை சேர்ந்தது, புலிகுளம் இன மாடுகள். இதை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம நிறைய பதிவுகள் பண்ணலாம், நிறைய வீடியோக்கள் வந்து பேசலாம். தெளிவான விளக்கங்கள் வேணும், மாடுகளை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு ரகமும் தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு ரகமும் எங்கே வாழும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வீடியோ வந்து பண்ணுறேன். இதில் வந்து எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எப்படி இந்த பூமியில் ஒரு உயிரினமாக வாழ்கிறோமோ அதே மாதிரி எல்லா உயிர்களுக்குமே சமமான உரிமை வந்து உண்டு. எல்லாம் நம்மளை மாதிரி ஒரு உயிர் தான் இந்த பூமியில் வந்து வாழுது. அதில் நம்மளால் முடிஞ்சது, அதாவது நம்மளுக்கு கொஞ்சம் திறன் அதிகமாக இருக்குது, புத்தி கூர்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால அதுகளை வந்து நம்ம அடிமைப்படுத்தி நமக்கு கீழே வச்சு நமக்கு வேலையையும் வாங்கிக்கிறோம், அதோட வாழ்வாதாரத்தையும் நம்ம பிடுங்கிக்கிட்டோம் அப்படின்னா அது எப்படி நல்லா இருக்காது இல்லையா? அதுகளுக்கு தேவையானது என்னவோ அதை நம்ம விட்டு தான் ஆகணும். அதுதான் மனித இயல்பும் கூட. அதுக்கு மேயக்கூடிய இடத்துல தான் நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிட்றோம். நம்ம விவசாயம் பண்ணலை, நம்ம வந்து ஒரு உயிராக வந்து உருவாகலை, நம்ம வேறு ஒரு விலங்காக இருந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த தரையில் விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல புல் முளைச்சிருக்கும், அதை மேய்ஞ்சிக்கிட்டு அதுக்கு பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்க போகுது. அதை நம்ம பிடிச்சும் அடைச்சி வச்சுக்கிட்டோம், நமக்கு தேவையான மாதிரி பயன்படுத்திக்கிட்டோம். அது விட்டு போய் மேய்ஞ்சி வர்ற இடத்தையும் பிடுங்கிக்கிட்டோம் அப்படின்னா அது எப்படி உயிர் வாழும்? உன்கிட்ட இருந்து நான் பாலையும் கறந்துக்குவேன், உன்னோட உழைப்பையும் நான் பிடுங்கிக்குவேன், நீ மேயவும் கூடாது அப்படின்னா எவ்வளோ ஒரு சுயநலமான ஒரு மனிதராக உயிரினமாக இருப்போம் நம்ம. யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். நம்ம இதை பற்றி உள்ளே பேசிக்கிட்டே போனோம் அப்படின்னா ரொம்ப வந்து நமக்கு ஆதங்கமாயிரும், ரொம்ப வருத்தம் வந்து உண்டாயிரும். அதனால் இதோட வந்து நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக நாட்டு மாடுகள் பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வகையிலலாம் முயற்சிகள் எடுக்க முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம எடுப்போம். யாருக்கும் எதிரான கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறதில்ல. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.